ரயிலில் தவறி விழுந்த கர்ப்பிணி பெண் பலி. நேற்று கொல்லம் எக்ஸ்பிரஸில் ஒரு ப்ரெக்னெண்ட்டான அக்கா தவறி விழுந்து இறந்துருக்காங்க. அவங்களுக்கு வாமிட்டிங் வரதுனால கதவை திறந்து காற்றோட்டமாக வாமிட்டிங் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது தவறி விழுந்து இறந்துருக்காங்க. அந்த அக்கா விழும்போது அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் செயினை பிடிச்சி இழுத்துருக்காங்க. ஆனால் ட்ரெயின் நிற்கலை. உடனே பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டு ஓடி போயிட்டு அங்கே பிடிச்சி இழுத்துருக்காங்க. கடைசியாக ஒரு 8 கிலோமீட்டர் தூரம் இழுத்துட்டு போய் அந்த ட்ரெயின் நின்று இருக்கு. கீழே இறங்கி அந்த அக்காவை தேடும்போது 3 மணி நேரமாக தொடர்ச்சியாக தேடுறாங்க. ஆனால் அந்த அக்கா கிடைக்கல. கடைசியாக அந்த அக்கா சடலமாக மீட்டு எடுக்கிறாங்க. இது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இதை விட கஷ்டம் என்னென்னா, நாளன்னைக்கு தான் அந்த அக்காவுக்கு வளைகாப்பாம். அந்த ஃபங்க்ஷனுக்கு போகும்போது தான் இந்த துயர சம்பவம் நடந்திருக்கு. இந்த மாதிரி நியூஸ்லாம் கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இது விதியை சொல்கிறதா இல்லை நம்ம பண்ண ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக்காக இருக்குமா? எது எப்படியோ அந்த அக்காவோட குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் உங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸோ இல்லை கர்ப்பிணி பெண்களோ வயசானவங்களோ குழந்தைங்களோ ட்ராவலில் போகும்போது கொஞ்சம் உஷாராக பாருங்கள். குறிப்பாக ட்ரெயின் ட்ராவலில் ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்கள். குழந்தைங்கள்லாம் வந்து ஒரு ஆர்வமாக ஜன்னலை எட்டி பார்க்கறது, இந்த மாதிரி கதவை திறந்து பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும். நாம் தான் அதை உஷாராக பார்த்துக்கணும்.